வணக்கம். aruvapetti தயாரிப்பாளர் செந்தில் தீபா. நாம் இன்றைக்கி எங்கே போயிட்டு இருக்கிறேன்னு பார்க்குறீங்களா? நாங்கள் இன்றைக்கி அருள்மலை முருகன் கோயிலுக்கு தான் போகிறோங்க. வார வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு ஒவ்வொரு முருகன் கோயிலுக்கு போவோம். இந்த வாரம் செவ்வாய்க்கிழமைக்கு பார்த்தீங்கன்னா அருள்மலை முருகன் கோயிலுக்கு போயிட்டு இருக்கிறோம். இது எங்கே இருக்குன்னு பார்க்குறீங்களா? கோபிச்செட்டிப்பாளையம் போயிட்டு இந்த சைடு கோபிச்செட்டிப்பாளையம் போகிற வழியில் கெட்டிசெவியூர் பஸ் ஸ்டாப்ல இருந்துங்க 2 கிலோமீட்டருங்க தோரணவாவிங்கிற இடத்துல அருள்மலை முருகன் கோயில் இருக்குதுங்க. அங்கே தான் நாங்கள் போயிருக்கிறோம் இன்றைக்கி. வாங்க கோயிலுக்கு போகலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா கோயிலுக்கு அருள்மலை ஆண்டவர் திருக்கோயிலுக்கு நம்ம வந்தாச்சு. பாருங்கள், ரோடு பேஸ்லேயே இந்த கோயில் இருக்குது. கோயிலுக்கு எங்கேயும் போக தேவையில்லை, நமக்கு ரோடு பேஸ்லேயே கோயில் இருக்குது. வாங்க உள்ள கோயிலுக்கு போகலாம். நம்ம உள்ளே போனோடனே பாருங்கள், என்ட்ரன்ஸ்லேயே விநாயகர் சன்னதி இருக்குது. விநாயகர் சன்னதி அப்படியே நாங்கள் வலம் வந்து வணங்குறோம் பாருங்கள். வணங்கிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா இதான் படிக்கட்டு. நாங்கள் பார்த்தீங்கன்னா இது கோயிலோட வியூ பாருங்கள். உள்ளே இருக்குது மண்டபம் இருக்குது, முன்னாடியே கோயில் மண்டபம் இருக்குது. உள்ள கடையை பூக்கடை எல்லாம் இருக்குது. இப்போ பார்த்திங்கன்னா நாங்கள் பூ வாங்கிட்டு பாருங்கள் படிக்கட்டு ஏற ஆரம்பித்தாச்சு. முன்னாடி 2 விநாயகர் இருக்குது. வணங்கிட்டு நாங்கள் படிக்கட்டில் ஏற ஆரம்பித்தாச்சு. பாருங்கள், வயசானவங்கலேருந்து குழந்தைங்க வரைக்கும் இந்த படிக்கட்டு சூப்பராக ஏறலாம். அந்த அளவுக்கு ஒரு அருமையாக இருக்குதுங்க படிக்கட்டு. இங்கே பார்த்தீங்கன்னா வார வாரம் செவ்வாய்க்கிழமை பார்த்திங்கன்னா அபிஷேக அலங்கார பூஜை சூப்பராக இருக்குங்க. வார வாரம் நாங்கள் போனது செவ்வாய்க்கிழமை தான் போனோம். பார்த்திங்கன்னா சஷ்டி விழா இங்கே சூப்பராக இருக்குது. பார்த்திங்கன்னா அமாவாசை தினங்கள்லேயும் இங்கே சூப்பராக தரிசனம் பண்ணலாம் நம்ம சாமியை. பார்த்திங்கன்னா கிருத்திகை மாதம் மாதம் வர்ற கிருத்திகையில் வந்து முருகனுக்கு உகந்த நாள் நம்ம விசேஷ நாட்களாக இங்கே இருக்குது. பார்த்திங்கன்னா பௌர்ணமி நாட்கள்லேயும் இங்கே விசேஷம் இருக்குது. பங்குனி உத்தரம், பங்குனி உத்தரத்துக்கு இங்கே ரொம்ப விசேஷமாக இருக்குது. இந்த முருகன் சன்னதியில் பார்த்திங்கன்னா வைகாசி விசாகம், வைகாசி விசாகத்தில் ரொம்ப விசேஷமாக இருக்குது இந்த கோயிலில். பார்த்திங்கன்னா சித்திரை, ஆடி கிருத்திகை, ஆடி 18 இந்த மாதிரி நாட்களெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப விசேஷமாக இருக்குது இந்த கோயிலில். பார்த்திங்கன்னா அப்படியே நாம் முன்னாடி இடும்பன் சன்னதிக்கு வந்தாச்சு. இடும்பன் சாமியை வணங்கிட்டு அப்படியே பக்கத்தில் இருக்கிற குதிரையை நம்ம வணங்கிட்டு பார்த்திங்கன்னா உள்ளே நம்ம போயாச்சு. உள்ளே கோயிலுக்கு போய் சிவன் இருந்தார். நாங்கள் அந்த வீடியோ எடுக்கல, கூட்டமாக இருந்துச்சு. பார்த்திங்கன்னா நாங்கள் அந்த அப்படியே பார்த்திங்கன்னா தட்சிணாமூர்த்திக்கிட்ட நம் வலப்புறமாக வந்து தட்சிணாமூர்த்தியை நாங்கள் வணங்கிட்டு பாருங்கள் உள்ளே வந்தாச்சு. வணங்கிட்டு நாங்கள் இதுதாங்க மூலவரோட சன்னதி. இதுதாங்க அருள்மலை ஆண்டவரோட மூலவரோட சன்னதி. இதுதான். கோபுரத்தை பார்த்து வணங்கினா கோடி புண்ணியம்னு சொல்லுவாங்க. நாங்கள் கோபுரத்தை பார்த்து நம்ம வணங்கியாச்சு. வணங்கிட்டு அப்படியே பக்கத்தில் பார்த்திங்கன்னா கன்னிமார் சுவாமி, கன்னிமார் சுவாமியை வணங்கிட்டு பார்த்திங்கன்னா கீழே பார்த்திங்கன்னா ஒரு வியூ பார்த்திங்கன்னா பச்சை பசேன்னு அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பராக இருக்குது என்ட்ரன்ஸில்.
சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே பார்த்தீங்கன்னா அந்த பக்கம் தீபம் வைக்கிற இடம் வந்தாச்சு. நாங்கள் இப்போ பின்னாடி சாமியை வணங்கிட்டு இருக்கிறோம். மேலே கோபுரத்தை பார்த்து வணங்கிட்டு அப்படியே நாங்கள் அந்த பக்கம் வந்தாச்சு பாருங்கள். இந்த பக்கம் சனீஸ்வரர் சன்னதி, நவகிரக சன்னதி இருக்குது முன்னாடி. அதுக்கப்புறம் அதை வணங்கிட்டு இதுதாங்க மூலவரோட நுழைவாயில். பார்த்தீங்கன்னா ரெண்டு பக்கம் நுழைவாயில் இருக்குது. நாங்கள் போய் உள்ளே போய் இப்போ பார்த்தீங்கன்னா சாமியை நாங்கள் சூப்பராக உள்ளே வந்து அர்ச்சனை வச்சு சாமியை வணங்கிட்டு அப்படியே நாங்கள் கீழே வந்தாச்சு பாருங்கள். கீழே வரும்போது ஐயோ சூப்பராக இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே வந்தீங்கன்னா தைப்பூசத்துக்கு தேர் திருவிழா இங்கே சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அமாவாசை, அதாவது தீபாவளிக்கு வர்ற அடுத்து வர அமாவாசையில் பார்த்தீங்கன்னா பக்தர்கள் காப்பு கட்டி கந்த சஷ்டி விழாவை சூப்பராக ஒரு வாரம் திருவிழாவாக கொண்டாடுவாங்க. பார்த்தீங்கன்னா சூர சம்ஹாரம் அந்த விசேஷம் சூப்பராக இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமியோட திருக்கல்யாணம் சூப்பராக இருக்கும் இங்கே. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இங்கே நாங்கள் வெளியில் வந்தாச்சு. வந்து நாங்கள் வெண்பொங்கலும் சக்கரை பொங்கலும் பிரசாதமாக எங்களுக்கு வழங்கினாங்க. அதை வாங்கி நம்ம சாப்பிட்டுட்டு அப்படியே வெளியே வந்தாச்சு. தேர் நிற்கிது பாருங்கள். இங்கே தைப்பூசத்துக்கு தேர் விழா சூப்பராக இருக்குது. இங்கே தைப்பூசத்தப்போ நாங்கள் வருவோம், சூப்பராக இருக்குது. இப்போ பாருங்கள், நாங்கள் அப்படியே வெளியே வந்தாச்சு. வண்டி எடுத்து நாங்கள் இப்போவே நம்ம கிளம்பியாச்சு பாருங்கள். வெளியில் வந்தாச்சு. நாங்கள் பேக்கரிக்கு வந்து டீயும் கேக்கு சாப்பிட்டுட்டு அப்படியே நம்ம கிளம்பலாம் அப்படின்ட்டு நாங்கள் இப்போ கிளம்பிட்டோங்க.
Io dai.
ஃபஸ்ட் டைம் சேனலுக்கு வரீங்களா, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஆன் வைங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா உங்கள் ஃப்ரெண்டுகளுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.